கார்த்திகை தீபம் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தி வந்ததும் டாக்டர் அம்மாவோட காரை முன்னாடி பின்னாடி திறந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கமாக ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிற மாயா, நீ எப்படி தேடினாலும் எங்களை நீ கண்டுபிடிக்கவே முடியாதடா, நீ தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு மாயா ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கார்த்தியும் அங்கே தேடி பார்த்துட்டு அவங்க கார்ல இருந்து புறப்பட்டு போகிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த மாயா, அப்பாடா எப்படியோ போய் தொலைஞ்சான், இனிமே இவனால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு மாயா மறுபடியும் ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போகிறாங்க. மகேஷ் வீட்டில் அதுக்கு அதுக்கு நடமாடிக்கிட்டு இருக்காங்க. என்ன மாயா ஃபோன் போட்டாலே எடுக்க மாட்டேங்கிறா, போன வேலை நல்லபடியாக முடிஞ்சதா என்னமோ ஒன்றுமே தெரியலையே, இன்னும் போனவளை காணுமே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க மகேஷ். கார்த்தி மண்டபத்தில் நடந்ததா நினச்சி பார்க்குறாங்க. டாக்டர் அம்மாவோட பொண்ணுக்கிட்ட போய் விசாரிக்கும் போதும், ஆமாம் நான் பாட்டுக்கு தனியாக கேம் விளையாடிட்டு நின்று அங்கிள், ஒரு ஆண்டி என் கையை பிடிச்சி ஃபேனில் வச்சு விட்டுட்டாங்க, அதனால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு அந்த குட்டி பாப்பா சொல்கிறா. கையை பிடிச்சி ஃபேனில் வைக்கிற அளவுக்கு அப்படி யார் ராட்சச கோணம் இருந்திருப்பாங்க? சரி அந்த ஆண்டியோ என்ன கலர் சீலை கட்டியிருந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க கார்த்தி. அந்த சேலையை வச்சாவது நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்னு நினச்சி தான் கார்த்தி அந்த குட்டி பாப்பா கிட்ட கேட்குறாங்க. அங்கிள் பர்பிள் கலர் சேரீ தான் அந்த ஆண்டி கட்டியிருந்தாங்கன்னு அந்த குட்டி பாப்பா சொல்கிறா. அப்படியா, சரி அந்த கலரில் யார் புடவை கட்டியிருக்காங்கன்னு வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் நம்ம பார்க்கலான்னு மேனேஜர் ரூமுக்கு வந்து கேட்குறாங்க.
செக் பண்ணி
சிசிடிவி ஃபுட்டேஜில் இப்போ தெரிஞ்சுக்கலாம் அந்த பர்பிள்ஸ் கலர் சேரீ யார் கட்டியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு கார்த்தியும் ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக கரண்ட்டை கட் பண்ணி விட்டுறாங்க மாயா. அடடா இந்த நேரம் பார்த்து கரண்ட் போயிடுச்சேங்கிறாங்க மேனேஜர். சரி ஜெனரேட்டர் இருக்குமல்ல அதை போட்டு பார்க்கலாம் சாருங்கிறாங்க. இல்லைங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் கரண்ட் வந்துடும், ஜெனரேட்டர் போட வேண்டாங்கிறாங்க. சரி கரண்ட் வரதுக்குள்ளேயே நம்ம ஜெனரேட்டர் போட்டு என்ன ஏதுன்னு பார்த்துக்கலான்னு கார்த்தி கூப்பிடுவோம். சரி வாங்க சார் போய் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு போகிறாங்க. வாட்ச்மேன் சத்தம் போடுறாங்க, சார் யாரோ மெயின் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க, இப்போ பவர் வந்துருச்சு, நீங்கள் ஜெனரேட்டர் போட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா சரி வாங்க சார், அதான் கரண்ட் வந்துருச்சுல போய் பார்க்கலான்ட்டு திரும்பவும் மேனேஜரோட ரூமுக்கு வராங்க.
சிசிடிவி
ஃபுட்டேஜ் அப்படி உருவி அதை தீய வச்சு அடிச்சுட்டு போயிட்டாங்க மாயா. கார்த்தியும் மேனேஜரும் திரும்ப மேனேஜரோட ரூமுக்கு வந்து பார்க்கும்போது அந்த பெட்டி தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இது எல்லாம் யார் செஞ்ச வேலையா இருக்கும்னு கார்த்தி யோசிக்கிறாங்க. அடுத்தது டாக்டர் அம்மா சொன்னதையெல்லாம் நினைச்சு பார்க்குறாங்க. நான் ஹாஸ்பிட்டலில் வந்து வரும்போது நல்லா தான் வந்துட்டு இருந்தேன்.
நார்மலா
கார்ல வந்து உட்காந்து வெகு தூரம் ஓட்டுனதுக்கு அப்புறம் தான் ஏசியை போடலான்னு போட்டேன். ஏசியை போட்டதுக்கு அப்புறமா மயக்கத்துல கண்ணெல்லாம் இருந்தது.
அப்படியே
அப்படி இருந்ததுனால தான் மயக்கம் வந்ததும் உடனே நான் மரத்துல மோதிட்டேன்.
ஏசியை
போட்டதும் ஏன் எனக்கு அப்படி ஆச்சுன்னே எனக்கு ஒன்றும் புரியலன்னு டாக்டர் அம்மா சொன்னதை நினைச்சு பார்க்குறாங்க கார்த்தி. அப்பதான் மயில் வராங்க. என்ன சிலம்பு, ஒரு விஐபி வர்றது கூட தெரியாத அளவுக்கு அப்படி என்ன யோசனையில இருக்கேன்னு கேட்குறாங்க.
விஐபி
விஐபி அது யாருங்க அப்படின்னு கார்த்தி அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி பார்க்கும்போது மயிலும் சுற்றி பார்க்குறாங்க. ஆமா என்னப்பா அப்படி சுற்றி பார்க்குறேன்னு கேட்குறாங்க. ஆமா விஐபின்னு சொன்னீங்களே அவங்கள தான் எங்கேன்னு கேட்குறாங்க. என்னப்பா விளையாடுறியா, நான் தான் அந்த விஐபிங்கிறாங்க. அட நீங்க தானா, யோசனையாவே இருக்கியே என்ன விஷயம்னு கேட்குறாங்க மயில்.
ஏதோ
இல்லை எல்லாம் அந்த டாக்டர் அம்மாவை பற்றி தானுங்கிறாங்க. டாக்டர் அம்மாவை பற்றி நீ எதுக்கு யோசிக்கிறீங்கிறாங்க. இல்லை நம்ம வீட்டு நிச்சயதார்த்தத்தில் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் தான் அவங்க பொண்ணு கையில் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் போகும்படி ஆகிப்போச்சு. இப்போ திரும்பவும் அவங்க நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது தான் அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ரேவதியும் மாப்பிள்ளையும் டாக்டர் அம்மா பார்க்க முடியாத அளவுக்கு இப்போ அவங்க கண்ணுலையும் அடிபட்டுருச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ சொல்லி வச்ச மாதிரியே நடக்குதல்லன்னு கேட்குறாங்க கார்த்தி. யார் சொல்லி வச்ச மாதிரின்னு மயிலுக்கும் சந்தேகமாக இருக்குது. யாரோ பின்னாடி இருந்துக்கிட்டு பிளான் பண்ணி பண்ணுறாங்களோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குதுங்கிறாங்க கார்த்தி. ஆட என்ன சிலம்பு, அதுவும் ஆக்சிடென்ட் இதுவும் ஆக்சிடென்ட், இதில் சந்தேகப்பட என்ன இருக்குதுங்கிறாங்க மயில். இல்லை மயில், ரெண்டுமே நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது தான் நடந்திருக்கு, அதனால சந்தேகமாக இருக்குதாலுங்கிறாங்க கார்த்தி. எப்பா பிளான் பண்ணி நடந்தா இது எப்படி இப்படி நடக்கும், இது ரெண்டுமே ஆக்சிடென்ட் ஆன மாதிரி தானே இருக்குது, இது ரெண்டுமே தற்செயலாக நடந்த மாதிரி தானே இருக்குதுங்கிறாங்க மயில். பிளான் பண்ணி தற்செயலாக நடந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க, அதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க, அது யாருன்னு தான் கண்டுபிடிக்கணும்னு கார்த்தி சொல்கிறாங்க.
அப்படியாப்பா, சந்தேகமா இருக்கா, அப்ப யாரா இருக்கும் அப்படின்னு மயிலும் யோசிக்கிறாங்க. மாயா வேர்த்து விறுவிறுக்க வேகமா ஓடி வராங்க. போன காரியம் என்னாச்சு அப்படின்னு மகேஷ் கேட்கறாங்க. போன காரியம் எல்லாம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் சக்சஸ் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க மாயா. அப்பாடா, நீ போறதுக்கு முன்னாடி டிரைவர் பையன் வந்து எங்க உண்மையை கண்டுபிடிச்சிடறானோ நான் பயந்துட்டே இருந்தேங்கிறாங்க மகேஷ். அவன் மட்டும் கண்டுபிடிச்சிருந்தானா எல்லாம் சொதப்பிடும், எனக்கு கலக்கலாவே இருந்துச்சு. இப்போ உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு திருப்தியா இருக்குதுங்கிறாங்க மகேஷ். அந்த டிரைவர் பையன் அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க விட்டுருவேனா? அவன் வர்றதுக்கு முன்னாடியே நான் முன்னாடி போயிட்டேன். போய் அந்த கார்ல இருந்த மயக்க மருந்தை எடுத்துட்டேன். நான் மட்டும் போகாம இருந்திருந்தா நிச்சயமா அவன் கண்டுபிடிச்சிருப்பான். ஏமாயா பாவம் அவன் எந்த எவிடன்ஸும் கிடைக்காம ஏமாந்து போயிருப்பானல்லன்னு கேட்குறாங்க மகேஷ். மகேஷ் சொன்னதை கேட்டு மாயாவும் மாயா சிரிக்கிறத பார்த்து மகேஷும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கெக்கலக்க போட்டுக்கிட்டு சிரிக்கிறாங்க. இந்த டிரைவர் நம்மளை பத்தி கண்டுபிடிக்கிறதுக்கு அவ்வளவு சீக்கிரம் நான் விட்டுருவேனா என்ன? அந்த சாமுண்டீஸ்வரி எவ்வளவு கராரான பொம்பளை, அவளையே நம்ம ஏமாத்திட்டு இருக்கோம். இந்த டிரைவர் ஏமாத்துறோம். கல்யாணம் வரைக்கும் நம்ம இப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம்னா போதும், அதுக்கப்புறம் அவனால நம்மளை எல்லாம் கண்டே பிடிக்க முடியாதுங்கிறாங்க மாயா. அந்த சிவனாண்டிக்கு வேற நம்ம விஷயம் தெரிஞ்சிருச்சு, அவன் ஆட்டம் வேற கொஞ்சம் ஓவரா இருக்குதுங்கிறாங்க மகேஷ். கல்யாணம் மட்டும் நல்லபடியா முடிக்கட்டும், அவனோட ஆட்டத்தை சீக்கிரமா முடிச்சு வைக்கிறேங்கிறாங்க மாயா. நம்மளை பத்தின விஷயம் யாருக்காவது தெரிஞ்சா அவங்கள நம்ம சும்மா விடக்கூடாதுங்கிறாங்க மாயா. அந்த டாக்டர் அம்மாவுக்கு வேற நம்ம விஷயம் தெரிஞ்சு போச்சு, அந்த அம்மா ஏதாவது சொல்லிட்டா என்ன செய்யறதுங்கிறாங்க மகேஷ். அந்த அம்மாவுக்கு தான் கண்ணில் அடிபட்டு ஒரு மாசத்துக்கு கண்ணே திறக்க முடியாது, அதுக்குள்ளேயே நம்ம கல்யாணத்தையெல்லாம் நல்லபடியா முடிச்சுக்கலாங்கிறாங்க மாயா. மகேஷ் மாயா கிட்ட கேக்குறாங்க, இதெல்லாம் நமக்கு தேவைதானாங்கிறாங்க. டே என்னடா இப்போ போய் ஏன்டா இப்படி எல்லாம் சொல்றேன்னு கேக்குறாங்க மாயா. ஆமா, ஒவ்வொரு நிமிஷமும் மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடுமோ தெரிஞ்சிடுமோன்னு பயந்துகிட்டு இருக்கிறத விட இப்போ இருக்கிற மாதிரியே எப்பவும் இதே மாதிரி இருந்துக்கலாமே, நம்ம சந்தோஷமா இருந்துக்கலாங்கிறாங்க. எனக்கு அந்த ரேவதி எல்லாம் வேண்டாம், இந்த கல்யாணமும் வேண்டாம், நீ மட்டும் போதும் மாயாங்கிறாங்க. டே என்னடா இப்படி எல்லாம் பேசுற, அதுவும் லூசு மாதிரி பேசிட்டு இருக்க. ரேவதி நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற தங்க பொக்கிஷம், அவளை வச்சுக்கிட்டு நம்ம சொத்தெல்லாம் அனுபவிக்கிறத விட்டுட்டு இப்படி லூசுத்தனமா பேசிட்டு இருக்கிற. மாயா நீ சொல்றதெல்லாம் சரியா தான் இருக்கு. ரேவதி வரும்போது பணம் காசோட வந்தா பரவாயில்ல, ஆனா பிரச்சனையோடவெல்லாம் வருவா போல இருக்கு. டே என்ன இப்படி பேசிட்டு இருக்க, உனக்கு ராஜ வாழ்க்கை கிடைக்க போதும், நீ மட்டும் அந்த ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா சமுதாயத்துல உனக்குன்னு அந்தஸ்து கிடைக்கும். அந்த சாமுண்டேஸ்வரிக்கு ஆண் வாரிசெல்லாம் யாரும் கிடையாது. கொஞ்சம் புத்திசாலித்தனமா நடந்துக்கிட்டோம்னா மொத்த சொத்தையும் நாமளே ஆட்டையை போட்டுடலாம். நான் அந்த வீட்டுக்கு மருமகனா போறதுக்கு முன்னாடி நீ பெரிய மாஸ்டர் பிளான் போட்டுருவே போல இருக்குங்கிறாங்க மகேஷ். ஆமாண்டா, நாம பிளான் போட்டு கொஞ்சம் கொஞ்சமா காய் நகர்த்துனா தான் நாம நினைச்ச மாதிரி எல்லாம் நடக்கும். எனக்கு என்னமோ அந்த டிரைவர் இருக்க வரைக்கும் இதெல்லாம் சாதாரணமா நடக்கும்னு எனக்கு தோணவே இல்லை. அவன் நல்ல புத்திசாலித்தனமா கவனமா கவனிக்கிறான். அவனை ஏமாத்துறது ரொம்ப சுலபமெல்லாம் கிடையாது. ஆனா அவன் நம்மளை பத்தி கண்டுபிடிச்சிருவானோன்னு எனக்கு கொஞ்சம் பயமாவே இருந்துட்டு இருக்குதுங்கிறாங்க மகேஷ். ஆமாண்டா நீ சொல்றது சரிதான், அவன் புத்திசாலி தான், அவனை விட நம்ம புத்திசாலித்தனமா நடந்துக்கிட்டோம்னா தான் நாம நினைச்சது நடக்குங்கிறாங்க மாயா. அவன் நம்மளை நெருங்குறதுக்குள்ளேயா நம்மளை பத்தின விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே நீ ரேவதி கழுத்தில் தாலியை கட்டிரு, அதுக்கப்புறம் அவனால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிறாங்க மாயா. ஆமா மாயா நீ சொல்றதெல்லாம் சரிதான் மாயா, இதெல்லாம் நடக்குமான்னு தெரியல, நினைச்சு பார்த்தா சந்தோஷமா நல்லா தான் இருக்குங்கிறாங்க மகேஷ். நான் நடத்தி காட்டாம விட மாட்டேன் பாரு, சரி உட்காரு அப்படின்னு மகேஷை உட்கார சொல்றாங்க மாயா. மகேஷ் உட்கார்றாரு, மாயாவும் உட்கார்றாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சிக்கிறாங்க. மாயாவோட மடியில தலை வச்சு படுக்கிறாங்க மகேஷ். எனக்கு நீ மட்டும் போதும், எப்பவும் என் கூட இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதுங்கிறாங்க மகேஷ். நான் எப்பவும் உன் கூட தாண்டா இருப்பேன், நான் உன்னை விட்டு எங்கடா போக போறேன், ஊர் உலகத்துக்கு முன்னாடி நான் இந்த வேஷத்தை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இப்படியே நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா ஜாலியா இருக்க வேண்டியதானுங்கிறாங்க மாயா. கார்த்தியும் மயிலும் பேசிட்டு இருக்கும்போது மயில் சொல்றாரு, கார்த்தி இந்த விஷயத்தை மட்டும் இந்த மேட்டரை நீ கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா நீ எல்லாத்துக்கிட்டையும் என்ன சொல்ற தெரியுமா, இந்த விஷயத்த நானும் மயிலும் சேர்ந்து தான் கண்டுபிடிச்சோன்னு நீ எல்லாரும் முன்னாடியும் சொல்லு, அப்பதான் எனக்கும் கொஞ்சம் கெத்தா இருக்குங்கிறாங்க.
என்ன
மயில் இப்படி கேட்டுட்டீங்க, உங்களுக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா அப்படிங்கிறாங்க கார்த்தி. ஐயோ ஐயோ நீ எவ்வளோ பெரிய மனுஷன், ஆனால் இந்த விஷயம் மட்டும் கடுகளவு என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சது என்னோட மானம் மரியாதை எல்லாம் போயிடும், யாருக்கும் தெரியாம கட்டி காப்பாத்திக்கோன்னு சொல்லிட்டு மயில் அங்கிருந்து போறாங்க.
மயில்
கார்த்தி ரூம் விட்டு வெளியில வராங்க. அப்பாடா எப்படியோ நாம இந்த கார்த்தி ரூமுக்கு போனதை யாருமே பார்க்கல, முக்கியமா என் பொண்டாட்டி மட்டும் பார்த்துருந்தா காளி ஆட்டம் ஆடிடுவா, அவ பார்க்காத இருக்க வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு மயில் நினச்சிக்கிட்டு திரும்பி பார்க்குறாங்க. அப்போ ரோஹிணி மாடிப்படி ஏறி வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஐயோ
ஐயோ ராஜசி, இவ கண்ணில் படக்கூடாதுன்னு நினச்சோம், இவளே பார்த்துட்டாளே, இன்னும் ஒரு நிமிஷம் லேட்டாக வந்துருக்க கூடாதா, நாம கிளம்பிருப்போமே, இப்போ பார்த்து மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க மயில்.
என்ன
டிரைவர் ரூம்லேருந்து வர்றீங்க, அடிக்கடி இங்கே வந்து போகிற மாதிரி தெரியுது, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க ரோஹிணி. என்ன ரோஹிணி உன் புருஷனையே சந்தேகப்படுறியா? உன் புருஷனை இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்துருந்தீங்கன்னா அந்த டிரைவர்கிட்ட சண்டை போடுற முகத்தை நீ வந்து பார்த்துருந்துருக்கலாங்கிறாங்க. நான் அவங்ககிட்ட சண்டை போடுறத பார்த்து அவன் எப்படி பயந்தான் தெரியுமாங்கிறாங்க. எது உங்களை பார்த்து அவன் பயந்தானா?
இது யார்
யார்கிட்ட கதை விடுறீங்கன்னு ரோஹிணி கேட்குறாங்க. என்ன ரோஹிணி உன் புருஷனை பற்றி உனக்கே தெரியலையா?
எனக்கு
எனக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற மிருகத்தை நான் அப்படியே தட்டி எழுப்பினேன் தெரியுமா, நான் யாருங்கிறத அவங்ககிட்ட காட்டிட்டு வந்திருக்கேங்கிறாங்க. என்னக்கா ஏதோ மிருகம் அது இதுன்னு உன் புருஷன் அளந்து விட்டுட்டு இருக்கிறாரு, என்ன விஷயம்னு கேட்குறாங்க துர்கா.
துர்கா
இவர் மேலே எனக்கு சந்தேகமாகவே இருக்கு, அந்த டிரைவர் கூட சேர்ந்து இவரு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு, சந்தேகமா இருக்குங்கிறாங்க. ஆமாக்கா எனக்கும் அந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குதுங்கிறாங்க துர்கா.
அப்பப்ப
இந்த டிரைவர் கூட பேசிக்கிட்டு இருக்கிறத நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேங்கிறாங்க துர்கா. மயில் கேட்குறாங்க, என்ன குழந்தையா, என்ன உங்க அக்கா கிட்ட போட்டு கொடுக்குறியா?
அவனை
வீட்டை விட்டு வெளியே துரத்துருக்கு தான் மான மரியாதை இல்லாமல் பேசிட்டு வந்திருக்கேன், மான மரியாதை இருக்கிறவனா இருந்தா சீக்கிரமா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவான் பாருங்கிறாங்க. ஐயோ அவ்வளவு கராரா பேசுனீங்களா மாமான்னு சுவாதி கேட்குறாங்க. சுவாதி உங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி பெரிய பாஜா தாதாவா இருந்தேன், இப்போ உங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா அப்படியே அமைதியாக மாணிக்க மாதிரி ஆயிட்டேன், என்னை பத்தி யாருக்கும் உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை, தெரியாதுங்கிறாங்க மயில். சரி அப்ப நீங்க அந்த டிரைவரை திட்டுனது உண்மைதானேன்னு ரோஹிணி கேட்குறாங்க. ஆமா இதுல என்ன சந்தேகம் இருக்கு உனக்கு? எங்க முன்னாடி அந்த டிரைவரை கூப்பிட்டு திட்டுங்க, அப்பதான் நாங்க நம்புவோம்னு சொல்றாங்க ரோஹிணி. ஐயோ என்னது இப்படி வசமா மாட்டி விட பாக்குறாளேன்னு நினைக்கிறாங்க மயில். என்ன மாமா யோசிக்கிறீங்க, எங்க முன்னாடி திட்டுனீங்கன்னா தானே நாங்க நம்புவோம்னு சொல்றாங்க துர்கா. ஏண்டி மாமாவை இப்படி சங்கடப்படுத்துறீங்க, அவர் திட்டவும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் மாமா, நீங்க அமைதியா இருங்க அப்படிங்கிறாங்க. ரேவதி நீ ஒருத்தியாவது ஏதோ எனக்கு சாதகமா பேசுறியா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷங்கிறாங்க மயில். இதை பாருங்க ரேவதி எப்பவும் அப்படிதான் பேசுவா, நீங்க இப்ப அவனை திட்டலைன்னா அவன் கூட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் வெளியில போயிட்டு ஆகணும், உங்களுக்கு சம்மதமானு கேட்குறாங்க ரோஹிணி.
என்ன
உங்க முன்னாடி அவனை திட்டணும் அவ்வளவுதானே, இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் குடு குடுன்னு வேகமா போய் கார்த்திக்கு முன்னாடி, டே டிரைவர் இங்க இருக்கிறதா இருந்தா ஒழுங்கா இருக்கணும், இல்லைன்னா பொட்டியை கட்டிட்டு வெளியில போகணும், அப்படி இல்லைனாலும் உன்னை கையை காலை முறிச்சு போட்டுருவேன் ஜாக்கிரதைன்னு சொல்லிக்கிட்டு சிலம்பு என் பொண்டாட்டிக்காக உன்னிட்ட வீரமா பேசுற மாதிரி பேசுவேன் அப்படின்னு கையை நீட்டி நீட்டி பேசிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஆமா உண்மையிலுமே மாமா அந்த டிரைவரை திட்டுறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. துர்கா, ரோஹிணி, சுவாதி, ரேவதி இவங்க 4 பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. எனக்காக நீ இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு கொஞ்சம் அமைதியாக நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு மெதுவாக கார்த்திகா அதுக்கு மட்டும் கேட்குற மாதிரி பேசுறாங்க.
நானா
விரட்டினா தான் நீ போவியா, எனக்குள்ள இருக்கிற மிருகத்தை தட்டி எழுப்புனா தான் நீ துண்டை காணான் துணியை காணான்னு ஓடுவியா, எல்லாம் என் பொண்டாட்டிக்காக தான் பொறுத்துக்கோ சிலம்பு அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க மயில். அக்கா மாமா டிரைவரை திட்டிக்கிட்டு தான் இருக்காரு, நம்ம தான் இவரை தப்பா புரிஞ்சுக்கிட்டோக்கா அப்படின்னு சொல்றாங்க துர்கா. மயில் கார்த்திகிட்ட மறுபடியும் மெதுவாக கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சிலம்பு என்ன தப்பா புரிஞ்சுக்காத, என் பொண்டாட்டிக்கு முன்னாடி நான் இப்படி சத்தம் போட்டு திட்டுற மாதிரி திட்டிட்டு இருக்கேன், நம்மளுக்குள்ள இருக்கிற நட்பு எவ்வளோ பெரிய நட்பு, நீ தப்பா புரிஞ்சுக்காத அப்படின்னு கெஞ்சிக்கிட்டே சொல்றாங்க. இங்க பாரு, கடைசியா நான் உனக்கு வார்ன் பண்றேன், நீ இந்த மாதிரி எங்களுக்கு எதிராக ஏதாவது பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருந்தா நான் உன்னை வீட்டை விட்டு சீக்கிரமா வெளியே அனுப்பிச்சிடுவேன். அத்தை மாதிரியெல்லாம் சுற்றுவேன் சுற்றுவேன்னு மிரட்டிட்டு இருக்க மாட்டேன், அத்தை துப்பாக்கி எடுத்து நானே உன்னை சுற்றுவேன். அடி ஆமாண்டி, உங்க மாமா அந்த டிரைவருக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்காரு, நிஜமாலுமே சுற்றுவேன் எல்லாம் பேசுறாரு பாரு, அந்த ஆளும் கேட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க ரோஹிணி. சிலம்பு உனக்கே நல்லா தெரியும் நான் ஒரு டம்மி பீஸ்னு, என் பொண்டாட்டி முன்னாடியும் குழந்தைய முன்னாடியெல்லாம் என் மானம் மோகக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கேன், மன்னிச்சிடு.
என்னைய
இவங்க காதுக்கெல்லாம் கேட்கற மாதிரி மறுபடியும் சத்தமா சொல்றாங்க. ரேவதி கல்யாணத்துக்கு வேணா அத்தை உனக்கு டைம் கொடுத்துருக்கலாம், நான்லாம் உனக்கு அவ்வளவு டைம் கொடுக்க மாட்டேன், இப்பவே நீ ஓடி போயிடு, அதான் உனக்கு நல்லது, சரியா புரியுதா அப்படின்னாலாம் மயில் கார்த்திகிட்ட கேட்கறாங்க. ஏய் சிலம்பு, யாரும் இல்லாத போது வாய்க்கு வந்தபடி திட்டுக்கோ, ஆனா இதை நினைக்கும் போது எனக்கே கேவலமா தான் இருக்கு, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு மெதுவா பேசுறாங்க. கார்த்தியை திட்டுற மாதிரி திட்டிட்டு மன்னிப்பும் கேட்டுட்டு, என்ன நான் கார்த்தியை நல்லா திட்டினா பாத்தீங்களா அப்படின்னு வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு மயில் வந்து நிக்கிறாரு. ஏங்க இப்போதாங்க உங்களை நான் முழுசா நம்புறேன், சீக்கிரமா அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுங்க, அப்பதான் உங்களுக்கு மூத்த மருமகங்கிற ஒரு மரியாதை கிடைக்குங்கிறாங்க ரோஹிணி. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இன்னும் 3 நாள் அவனை போக வச்சிருவேன் பாரு, அதுக்கு டைம் கொடுத்துட்டு வந்திருக்கேன், சரி நான் இப்போ போகட்டுமா அப்படின்னு மயில் அங்கிருந்து கிளம்பி போகிறாங்க. ரோஹிணி, துர்கா, சுவாதி இவங்கெல்லாம் போனதுக்கப்புறமா ரேவதி கார்த்தி ரூமுக்கு வராங்க.
நான்
உள்ளே வரலாமா அப்படின்னு ரேவதி கேட்டுட்டு உள்ளே வர்றாங்க. வந்து என்ன விஷயம்னு கேட்குறாங்க கார்த்தி. எங்கள் மாமா உங்ககிட்ட அப்படி பேசுனதுக்கு நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க, தப்பாக புரிஞ்சுக்காதீங்கன்னு கேட்குறாங்க ரேவதி. அவர் பேசுனதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கல, கார்த்தி தப்பாக எடுத்துக்கலன்னு சொன்னதுமே ரேவதி திருப்தியோடு போகிறாங்க. கார்த்தி தூக்கமே இல்லாமல் வெளியில நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் சந்திரா எல்லாரும் தூங்கிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு வெளியில வந்து பதுங்கி பதுங்கி திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போறாங்க. இதை கார்த்தி கவனிச்சிடுறாங்க. இவங்க எதுக்கு இந்த நேரத்தில் வெளியில போறாங்க, எங்க போறாங்கன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கார்த்தி பின்னாடியே பின்தொடர்ந்து போறாங்க. சந்திராவுக்கு தெரியல. அங்க மரத்துக்கு பக்கத்துல சந்திராவுக்காக சிவனாண்டி காத்திருக்காங்க. என்ன நீங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சான்னு கேக்குறாங்க சந்திரா. இல்ல சந்திரா, இப்பதான் வந்தேன். சாரிங்க, அந்த வீட்டுல எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. சரி சந்திரா, என்ன விஷயமா வர சொன்னேன்னு கேக்குறாங்க சிவனாண்டி. இது வரைக்கும் அந்த கலசத்தை பத்தி அந்த டிரைவர் பையன் என்கிட்ட எதுவுமே கேட்கவும் இல்லை, காட்டிக்கவும் இல்லைங்க.
இது
அவனுக்கு என் மேல டவுட் இருக்குங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுதுங்கிறாங்க சந்திரா. மகேஷ் ரேவதியோட கல்யாணம் முடியட்டும், அது வரைக்கும் அந்த மாயா மகேஷ் பத்தின மேட்டரும் தெரியக்கூடாது, ரெண்டு பேர் சந்திக்கிற விஷயமும் யாருக்கும் தெரிய வேண்டாம், அப்பதான் உங்க அக்கா காரியை மண்டபத்துல வச்சு அவமானப்படுத்த முடியுங்கிறாங்க சிவனாண்டி.
நம்ம
ஆமாங்க, நீங்க சொல்றதும் கரெக்ட்.
தான்.
எனக்கு ஒரு சின்ன யோசனைங்க, அந்த டிரைவர் பையில பார்த்து நம்ம பயப்படுற மாதிரி நம்மளை பார்த்து அவன் பயப்படுற மாதிரி நம்ம ஏதாவது பண்ணணுங்கிறாங்க சந்திரா. அவன் பயப்படுற மாதிரி நாம என்ன பண்ண முடியும்னு கேக்குறாங்க சிவனாண்டி. அந்த டிரைவர் யாரு என்னங்கிறத கூட நம்ம வீட்டுல இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அவன் பேர் என்னன்னு கூட அந்த வீட்டுல யாருக்கும் தெரியாதுங்க. மண்டபத்துல அவன் பேர்ல பிரச்சனை வந்த போது கூட அவன் யாரு என்னங்கிறத சொல்லாம அப்படியே கல்லூலி மங்க மாதிரி தானுங்க நின்றுட்டு இருந்தான். அவன் நேர்மையானவனா இருந்திருந்தா எல்லாத்தையும் சொல்லியிருக்க வேண்டியதானே. இப்படி சிவனாண்டியும் சந்திராவும் பேசிட்டு இருக்கும்போது மரத்துக்கு பின்னாடி நிக்கிற கார்த்தி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பூரா வீடியோ எடுத்துடுறாங்க. மறுபடியும் சந்திராவும் சிவனாண்டியும் கார்த்தியை பார்த்து பயந்து நிற்கும்படி ஆயிப்போச்சு. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.